ஒரு மிளகையங்கணபதியா ஒன்னால இறஞ்சர விளக்கா சர விளக்கு ஏலேல நிறுத்துங்கம்மா சரணஞ்செய்யோ ஏலேல பொழுதுழுகு பொழுதுழுகு ஏலேலக்கெங்கே இல்லை பெண்களெல்லாம் ஏலேல நீராடி நீராடி ஏலேல நீர் புழிஞ்சு நீலவண்ணா ஏலேல பட்டு உடுத்தி பட்டுடுத்தி ஏலேல பணிபூண்டு பரமசிவோ ஏலேல கோயிலுக்கு போய் வாரோ ஏலேலங்கன்னி மலை. ரெண்டு மிளகையங்கணபதியா ரெண்டாலோ இறஞ்சர விளக்கா சர விளக்கு ஏலேல நிறுத்துங்கம்மா சரணஞ்செய்யி ஏலேலம் பொழுதுழுகு பொழுதுழுகு ஏலேலக்கெங்கே இல்லை பெண்களெல்லாம் ஏலேல நீராடி நீராடி ஏலேல நீர் புழிஞ்சு நீலவண்ணா ஏலேல பட்டு உடுத்தி பட்டுடுத்தி ஏலேல பணிபூண்டு பரமசிவோ ஏலேல கோயிலுக்கு போய் வாரோ ஏலேலங்கன்னி மலை.